திருச்சிற்றம்பலம். அருமையானது ஒரு சிந்தனைக்கு பிறகு அங்கேயே வா என்று போனார் அது என்கொலோ என்று அப்பர் சுவாமியை அவருடைய உள்ள கருத்தினை இங்க பதிவு செய்வதற்கு நமக்கு ஆதிசிவன் ஐயா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களை வணங்கி வரவேற்று இந்த மெய்கண்டார் அருள்நெறி மன்றம் இணைய வழி சிந்தனையில் அவர்களுடைய கருத்தினை பதிவு செய்யுமாறு அழைக்கின்றேன். இருவரும் பிறகு நாம் அவர்களுடைய அந்த பேச்சு திறத்தினை வாழ்த்துவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதனையும் இங்க சொல்லி அவர்களை பேச அழைக்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதயே. ஹரஹர மகாதேவா. சித்சபேசா சிவசிதம்பரம். வல்லிகாந்தஸ்மரணம் சிவசுப்பிரமணியோம். கார்த்திகேய நாம சங்கீர்த்தனம் சிவசுப்பிரமணியோம். வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தண்புனல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயது எல்லாம் அரன்நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. திருச்சிற்றம்பலம். இடையரா பேரன்பு மழைவாரும் இணைவிழியும் உழவாரத்தின் படையரா திருக்கரமும் சிவபெருமான் திருவடிக்கே பதித்த நெஞ்சும் நடையரா பெருந்துறவும் வாகீச பெருந்தகை தன் ஞானப்பாடல் தொடையரா செவ்வாயும் சிவவேடப் பொலிவு அழகும் துதித்து வாழ்வாம். திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு வளர் திருத்தொண்டின் நெறிவாழ வருஞானத் தவமுனிவர் வாகீசர் வாய்மை திகழ் பெருநாமச் சீர் பரவலுறுகின்றேன் பேருலகில் ஒரு நாவுக்கு உரை செய்ய ஒண்ணாமை உணராதேன். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல உமையொரு பாகனாரின் தனிப்பெரும் கருணையினாலும் குருவருளினாலும் தெய்வ சேக்கிழார் சுவாமிகளது திருவருளினாலும் திருநாவுக்கரசு பெருமானது திருவடி சார்பினாலும் நம்முடைய மெய்கண்டார் அருள்நெறி மன்றத்தில் இந்த ஆண்டு சித்திரை சதயம் எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகளது குரு பூஜையினை முன்னிட்டு இணைய வழியில் நடந்து வரும் இந்த தொடர் சிந்தனையில் இப்பொழுது நாம் சிந்திக்க இருப்பது அங்கே வா என்று போனார் அது என்கொலோ என்ற தலைப்பில். இது திருவாய்மூர் தேவார திருப்பதிகத்திலே வருகின்ற இடம். ஐந்தாவது திருமுறை 50வது திருப்பதிகம் திருக்குறுந்தொகை திருப்பதிகம். அதிலே வருகின்ற அடி அதுதான் நமக்கு இங்கே தலைப்பாக கொடுத்தது.
வேதாரண்யம் திருமறைக்காடு அங்கே நம் இரு ஆச்சாரிய பெருமக்களும் செய்த திருவருள் அற்புத நிகழ்ச்சி நாம் அனைவரும் நன்கு அறிந்ததுதான். வேதங்களால் பூஜிக்கப்பட்டு லட்சினையிட்டு காப்பிடப்பட்ட திருக்காப்பு இடப்பட்ட அந்த நாள் முதல் அதுவரை அடைத்தே நிற்கின்ற அந்த நேர் திருவாயிலின் முன்பு இவ்விரு பெருமக்களும் ஆச்சாரிய பெருமக்களும் சேர்ந்து அதுவரை அந்த கதவை திறக்கவல்ல வலிமை உடைய அந்த மறைகளோதும் அடியார்கள் வந்து சேராததனால் அதுவரை அன்பர்கள் எல்லாம் பக்கத்திலே வேறு வாயில் வழியாக உள்ளே சென்று இறைவரை வணங்கி வருவதை அங்கு கேட்டு அறிகின்றார்கள் திருநாவுக்கரசு பெருமானும் திரு ஞானசம்பந்த பெருமானும். அப்பொழுது ஆளுடைய பிள்ளையார் அரசுகளை நோக்கி, அப்பரே, நாம் இருவரும் நேரே உள் சென்று இறைஞ்சும்படி இக்கதவம் திறக்கப்பாடும் என்று அருள, அதனாலே திருநாவுக்கரசு பெருமானும் பண்ணினேர் மொழியால் என்ற பதிகம் பாடியருள அதன் பயனை துய்ப்பாராகி இறைவர் அந்த பதிகத்தின் 10 பாடல்கள் அளவும் கதவம் திறக்க தாழ்த்தினார். திருக்கடைக்காப்பிலே திருநாவுக்கரசு பெருமான் இரக்கமொன்றிலீர் எம்பெருமானீரே என்று பாடி இறைஞ்ச திருவருளால் கதவம் அந்த கூடியிருந்த அன்பர்கள் முன்பு அந்த கதவம் திருக்காப்பு நீங்கி திறந்தது. இவ்விரு பெருமக்களும் வீழ்ந்து இறைஞ்சி உள்ளே புகுந்து வணங்குகின்றார்கள். அடியார்கள் ஹரஹர என்று முழக்குகின்றார்கள். பெருமக்கள் இருவரும் இறைவனை வழிபட்டு வெளியே வந்த பொழுது திருநாவுக்கரசு பெருமான் ஆளுடைய பிள்ளையாரை நோக்கி, கதவம் அடைக்க நீரும் பாடியருளும் என்று அருள, ஆளுடைய பிள்ளையார் சதுரம் மறை என்ற பதிகம் பாடியருளவே எடுத்த திருப்பாட்டில் கதவம் திருக்காப்பு கொண்டது. அது கண்டு மகிழ்ந்து, அதாவது முதலாவது திருப்பாடலிலேயே கதவம் திருக்காப்பு கொண்டது. அது கண்டு மகிழ்ந்து திரு ஞானசம்பந்த பெருமானும் அத்திருப்பதிகத்தை நிறைவு செய்ய இருவரும் வெளியே வந்து திருமடங்களிலே திருமறைக்காட்டிலே இருக்கின்ற திருமடத்தில் தங்கி அருளுகின்றார்கள். அந்த நாள் முதல் அந்த கதவும் திறக்கவும் அடைக்குமாக நிகழ்ந்து வருகின்றது. அன்று இரவு அவ்வாறு அந்த திருவருள் அற்புத நிகழ்ச்சி நிகழ்ந்த அன்று இரவு திருநாவுக்கரசு பெருமான் திருவுள்ளம் கொள்கின்றார். தாம் அரிதில் திறக்கப்பாடியது அந்த திறம், பிள்ளையார் அடைக்கப்பாடிய எளிமை, இந்த இரண்டையுமே எண்ணுகின்றார். எண்ணி இறைவனாரை வணங்குகின்றார். மிக பெரிதும் அஞ்சுகின்றார். இறைவரது திருவடிகளையே நினைந்து திருமடத்தில் ஒரு பக்கத்தில் அணைந்து அந்த பொருந்திய உணர்வுடன் வாகீச முனிவர் அங்கே இருந்து அருளுகின்றார். இந்த இடத்திலிருந்து இந்த திருப்பதிகத்தினுடைய திருவரலாறு ஆரம்பிக்கின்றது.
திருநாவுக்கரசு பெருமானின் திருப்புராணத்திலே 275 மற்றும் 276 என்று இரண்டு தொடர் திருப்பாடல்கள். பெரிய புராணத்திலே 1540 மற்றும் 1541 என்று இரண்டு திருப்பாடல்கள். அரிதில் திறக்க தாம் பாட அடைக்க அவர் பாடிய எளிமை கருதி நம்பர் திருவுள்ளம் அறியாது அயர்ந்தேன் என கவன்று பெரிதும் அஞ்சி திருமடத்தில் ஒரு பால் அணைந்து பேழ்கணித்து மருவும் உணர்வில் துயில் கொண்டார் வாய்மை திறம்பா வாகீசர். மன்னும் செல்வ மறைக்காட்டு மணியின் பாதம் மனத்தின் கண் உன்னித் துயிலும் பொழுதின் கண் உமையோர் பாகம் உடையவர்தாம் பொன்னின் மேனி வெண்ணீறு புனைந்த கோலப் பொலிவினொடும் துன்னி அவர்க்கு வாய்மூரில் இருப்போம் தொடரவா என்றார் என்பவை திருப்பாடல்கள். தாம் கதவம் திறக்கும்படி மிக அரிதாக முயன்று பாடவும், பிள்ளையாரோ ஆளுடைய பிள்ளையாரோ அடைக்கப்பாடிய எளிமையும் கருதுகின்றார். கதவம் திருக்காப்பு கொள்ள திரு ஞானசம்பந்த பெருமான் பாடிய எளிமை அதனை திருவுள்ளம் கொள்கின்றார் திருநாவுக்கரசு பெருமான். அது என்ன அரிது அரிது எளிமை என்றால், அரிதில் என்றால் அது அருமை என்றால் மிக வேண்டி வலிந்து செயலை முடித்தல் என்று பொருள்படும். அப்படி மிக வேண்டி வலிந்து செயல் முடிக்கும்படி பாடிய திருநாவுக்கரசு பெருமான் 10 திருப்பாடல்கள் பாடி 11வது திருப்பாடலில் இரக்கமொன்றிலீர் என்று இறைஞ்ச திறந்தது அந்த திருக்கதவங்கள். அது தாம் பாடிய அருமை என்று திருநாவுக்கரசு பெருமான் திருவுள்ளம் கொள்கின்றார். இனி திரு ஞானசம்பந்த பெருமான் திருக்கதவம் திருக்காப்பு இடுவதற்காக பாடிய எளிமை, தாம் பாடிய பொழுது கதவம் அரிதாக திறக்கவும் அந்த எளிமை என்பது இலகுவில் செய்து முடித்தல். தாம் கதவம் திறப்பித்த செயலை அரிது என்பதும் திரு ஞானசம்பந்த பெருமான் எடுத்த திருப்பாட்டிலேயே அந்த திருக்கதவம் அடைப்பித்த செயல் எளிது என்பது திரு நாவுக்கரசு பெருமான் இங்கே உள்கொண்ட கருத்து, திருவுள்ளத்தில் கொண்ட கருத்து என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் நமக்கு காட்டி அருளுகின்றார். அவ்வாறு திருவுள்ளம் கொண்டு நம்பர் திருவுள்ளம் அறியாது அயர்ந்தேன், இதனை கருதி நம்பர் திருவுள்ளம் அறியாது அயர்ந்தேன் என்று எண்ணுகின்றார். நம்பர் இறைவர், அந்நம்பருடைய இறைவனாருடைய திருவுள்ளம் அறியாது நான் இதனை விரும்பிவிட்டேன் என்று எண்ணுகின்றார். நம்பரது திருவுள்ளம், பெருமானது திருவுள்ளம் என்பது விரைவில் கதவை திறக்கச் செய்யும் செயலில் இல்லை என்பதை நான் அறியாமல் அவ்வாறு விரைவில் கதவம் திறக்க வேண்டும் என்று வேண்டிவிட்டேனே என்று அயர்கின்றார் திருநாவுக்கரசு பெருமான்.
எனவே திருவுள்ளம் விரும்பி இறைவனாரது திருவுள்ளம் விரும்பியதனை அறியாமல் சரக்கவி கதவம் திறப்பிமினே இரக்கமொன்றில்லீர் என்று விரும்பி வேண்டினேனே என்று அயர்கின்றார். ஏனென்றால் இறைவனது திருவுள்ளம் பற்றுகின்ற செயல்கள் எல்லாமே எளிதில் கைகூடும். அவ்வாறு இறைவர் திருவுள்ளத்திற்கு மாறாக நாம் எதையாவது வலிந்து பெற்றுக்கொண்டால் அது மிக அரிதாக முயன்று பெற்ற அந்த முயற்சியின் அளவில் அது பயன் கொடுக்கும். எனவே என்னுடைய விருப்பம், திருநாவுக்கரசு பெருமான் நினைக்கின்றார், அவருடைய விருப்பம் அரிதில் கூடியது. அதனால் இறைவரது திருவுள்ளம் என்ன என்று பற்ற பெறாமல் நான் இவ்வாறு கருதி துணிந்து விட்டேனே என்று அயர்கின்றார். அதாவது அறியாது அயர்ந்தேன் என்றால் அறியாது விரும்பினேன் என்றும் பொருள். அயர்தல் என்பதற்கு தளர்தல் என்று கொண்டு உரைத்தாலும் இறைவரது திருவுள்ளத்தை அறியாமல் இவ்வாறு தளர்கின்றேன் என்றும் பொருள். அவ்வாறு அயர்ந்து கவன்று அந்த திருவுள்ளம் பற்றாத செயலில் துணிந்தமையினால் அதனோடு அது ஒரு இறைவர் திருவுள்ளம் பற்றாத செயலில் துணிந்தார். அதோடு கூட இறைவர் பெருங்கருணையாளராக இருக்கின்றார். அவர் அருளையன்றி வேறு ஒன்றும் செய்யாதவர். அப்படிப்பட்ட இறைவரை இரக்கமில்லீர் என்று வலிந்து நொந்து கொண்டேனே, இது தாம் செய்த பிழை என்று கவன்றார். அவ்வாறு கவன்று பெரிதும் அஞ்சுகின்றார். அந்த பிழை பெருமான்பால் அபராதம். எனவே பெரிதும் அஞ்சுகின்றார். அதன் காரணமாக அந்த திருமடத்திலே ஒரு பால் அணைந்து இது பிழைப்பட்டது என்று எண்ணியதனால் திருநாவுக்கரசு பெருமான் திருவுள்ளம் கொண்டதனால் மற்றைய அடியார்களுடன் அடியேன் கூட தகாது என்று ஒரு புறம் ஒதுங்கி இருக்கின்றார். பேழ்கணித்து அவ்வாறு ஒதுங்கி இருந்து பேழ்கணித்து கண் மூடிக்கொண்டு, பேழ்கணித்தல் என்றால் துயிலின்றி கண்மூடி இருத்தல் என்று பொருள். வெறுமனே கண்மூடி இருத்தல், ஆனால் துயிலாமல் இருத்தல் என்று பொருள். அப்படி பேழ்கணித்து மருவும் உணர்வில் துயில் கொண்டார். அரிதுயிலில் அமர்ந்தார். அது உணர்வு மருவும் துயில். நாம் இந்த துயில் என்பது சாதாரணமாக நாம் அடைகின்ற இந்த துயில் சாக்கிரம் சொப்பனம் என்றெல்லாம் கூறுகின்ற அவஸ்தை என்று நினைத்துவிடக் கூடாது. இவர்கள் இதையெல்லாம் தாண்டிய அருளாளர்கள். எனவே அவர்கள் கொள்ளுவது அரிதுயில், சாக்கிரத்தை அதீதத்தை புரிபவர் என்றெல்லாம் நாம் சாத்திரங்களிலே பார்த்திருக்கின்றோமே. அத்தகைய அரிதுயிலில் வாகீசர், அவர் வாய்மை திரம்பாத வாகீசர். பிள்ளையார் எளிதில் பாடி அடைப்பித்ததைக் கண்டு சிலர் இவ்வாறு திருநாவுக்கரசு பெருமான் எண்ணுவதை சிலர் கூறுவார்கள். இவர் பொறாமை முதலிய தீக்குணங்களின் வயப்பட்டு இப்படி இருந்தாரோ என்று சிலர் தவறாக உரை கூறுவார்கள், பொருள் கூறுவார்கள். அப்படி அல்ல, இந்த தீக்குணங்கள் எல்லாம் மாயா காரியமான குணங்கள். இவைகளையெல்லாம் கடந்த, இந்த தத்துவங்களையெல்லாம் கடந்த நிலையில், தத்துவாதீத நிலையில் இருக்கின்ற அருளாளர்கள். எனவே அதனை அப்படி யாரும் தவறாக எண்ணிவிடக் கூடாது என்று பெரும் கருணை கொண்ட தெய்வ சேக்கிழார் பெருமான் வாய்மை திரம்பா வாகீசர் என்று அருளுகின்றார். இவ்வாறு வாய்மை திரம்பாத வாகீசர் அவ்வாறு இருக்க, அடுத்த திருப்பாடலிலே அருளுகின்றார் தெய்வ சேக்கிழார் பெருமான் அடுத்த நிகழ்வதை. அவ்வாறு அரிதுயில் கொண்ட பொழுதிலே செல்வம் பொருந்திய திருமறைக்காட்டின் மணி போன்றவராகிய இறைவரது பாதங்களையே மனத்திடம் வைத்து ஊன்றி நினைத்து கொண்டு திரு நாவுக்கரசு பெருமான் இப்படி துயிலும் பொழுது அங்கே திரு நாவுக்கரசு பெருமான் அந்த நிலையில் காணும்படி பெருமான் எம்பெருமான் திருப்பொலிவுடன் பொன்னார்ந்த திருமேனியில் வெண்ணீரு புனைந்த திருவேடப் பொலிவுடன் உமையம்மையாரை ஒரு பாகத்தில் உடைய இறைவர் இத்தகைய திருவேடத்துடன் தோன்றுகின்றார். அவ்வாறு இறைவனை தோன்றச் செய்த அந்த பெருமை உடையவர் திரு நாவுக்கரசு பெருமான். அவர் அந்த மணி போன்றவராகிய வேதாரண்ய பெருமானின் திருவடிகளையே எண்ணி அப்படி அமர்ந்த பொழுது, திருமடத்தில் ஒரு பகுதியில் அமர்ந்த பொழுது இவ்வாறு திருவேட பொலிவினை காட்டுகின்றார். காட்டி வாய்மூரில் தொடரவா என்று அருளுகின்றார். அதனை தெய்வ சேக்கிழார் பெருமான் வாய்மூரில் இருப்போம் தொடர வா என்று திருப்பாடலிலே நமக்கு காட்டுகின்றார். திருவாய்மூர் என்ற திருத்தலத்திலே நாம் இருப்போம் என்று காட்டுகின்றார். அங்கே வா என்று அருளுகின்றார். இது இந்த அரிதுயிலில் இருக்கின்ற அகக்காட்சிக்கு இறைவனார் புலனானார் இந்த சமயத்திலே. எனவே தொடரவா என்றால் நாம் முன்னே செல்வோம், நீ எம்மை தொடர்ந்து வருவாயாக என்று அதனுடைய பொருள். தொடர என்றால் நீ எம்மை தொடரவும் என்று இது தொடங்கி இனி வரக்கூடிய சரித பகுதிகளை எல்லாம் இந்த இடத்திலே வைத்து பொருள் கொள்ளலாம். நீ எம்மை தொடரவும், அது கேட்டு பிள்ளையார் தொடரவும், அவருக்கு நாம் நேரே காட்சி கொடுக்க அவர் அதனை கண்டு காட்ட நீயும் காண, இவ்வாறு இறைவனாரது அருளிப்பாடிகள் தொடரவும், அதனால் நீ பிழை என்று கவன்ற செய்தி பிழை அன்று என்று கண்டு நீ தொடரவும் என்று இந்த தொடரவா என்பதற்கு இத்தகைய குறிப்பு உரைகளை எல்லாம் அருளுகின்றார் சிவகவிமணி தேசிகனார். அவ்வாறு பிள்ளையார் இறைவரது காட்சியை முன்னர் கண்டு அரசும் காண காட்டிய அதனை இனி வருகின்ற சரிதம் கூற இருக்கின்றது. எனவே வாய்மூரில் இருப்போம், வாய்மூரில் இருப்போமாகிய எம்மை நீ தொடரவா என்று கூறி முன்னே நடக்கின்றார். அடுத்த திருப்பாடல் 277வது திருப்பாடல், 1542வது திருப்பாடல் பெரிய புராணத்தில். போத நிகழ வாயென்று போனார் அது என்கொலோ என பாடி ஈது எம்பெருமான் அருளாகில் யானும் போவேன் என்று எழுந்து வேத வனத்தை புறப்பட்டு விரைந்து போக அவர் முன்னே ஆதி மூர்த்தி முன்காட்டும் அவ்வேடத்தால் எழுந்தருள என்பது திருப்பாடல். அப்படி போதம் நிகழ அரிதுயில் நிலையிலிருந்து அந்த சாக்கிர நிலையை அடைய, அரிதுயில் நிலையிலிருந்து இயல்பு நிலையை அடைய வாயென்று போனார் அது என் கொல் என பாடி, வாயென்று போனார் அது என் கொல் என பாடி என்பது இங்கே இந்த திருப்பதிகத்தினை பாடி, அங்கே வா என்னை அங்கே வா என்று போனார் அகுது என்கொலோ என்று கருத்துடைய திருக்குறுந்தொகை திருப்பதிகம் பாடி என்று இன்றைய தலைப்பு வருகின்ற அந்த திருப்பதிகம் எழுந்த வரலாறு இந்த திருப்பாடலிலே தெய்வ சேக்கிழார் பெருமானால் நமக்கு விளக்கப்படுகின்றது என்று உரைக்கின்றார். எனவே இதுக்கு முன் தாம் கண்டது கேட்டது அதனை நனவு நிலையில் கொண்டு வைத்து உணர்கின்றார் நாயனார். உணர்ந்து தாம் முன்பு கண்டதும், அதாவது இறைவர் திருவேற பொலிவோடு காட்சி தந்தாரே அருதுயில் கண்டபோது, அப்பொழுது முன் கண்டதையும் கேட்டதையும் இறைவரது அருளிப்பாடு இது என்று துணிகின்றார். இது அருள் ஆகில் போவேன், இது அருளிப்பாடே என்று உணர்கின்றேன். எனவே எம்பெருமான் அழைத்தபடி நானும் அவ்வாறே செல்வேன் என்று திருநாவுக்கரசு பெருமான் திருவுள்ளம் கொண்டு வேத வனத்திலிருந்து புறப்பட்டு மறைக்காட்டிலிருந்து புறப்பட்டு தொடர்கின்றார். அப்பொழுது பாடிய திருப்பதிகம் இன்றைக்கு நம் சிந்தனைக்கு அமர்ந்த திருப்பதிகம். எங்கே என்னை இருந்த இடம் தேடிக்கொண்டு அங்கே வந்து அடையாளம் அருளினார், தெங்கே தோன்றும் திருவாய்மூர் செல்வனார், அங்கே வா என்று போனார் அது என்கொலோ என்பது முதல் திருப்பாடல். எங்கே என்னை இருந்த இடம் தேடிக்கொண்டு வந்து திருநாவுக்கரசு பெருமான் இருக்கின்ற திருமடத்தை கண்டு கொண்டு அங்கே வந்து அடையாளம் காட்டி அருளியவர் திருவாய்மூர்க்கு வா என்று கூறி அருளி சென்றார். எனவே அந்த காரணம் என்னை கொல், அந்த காரணம் என்னவோ தான் தங்கியிருந்த மடத்தை தேடிக்கொண்டு வந்து இந்த அடையாளம் அருளினார் என்று வருகின்றது. வெந்நீர் அணிந்த திருக்கோலம், அந்த தூய பொன்மேனியிலே வெந்நீர் அணிந்த திருக்கோலத்தை அடையாளத்தை அருளி தெங்கே தோன்றும் திருவாய்மூர் செல்வனாராகிய இறைவர் அங்கே வா என்று போனாரே அது என்கொலோ. மண்ணு மாமரை காட்டு மணாளனார் உன்னி உன்னி உறங்குகின்றேனுக்கு தன்னை வாய்மூர் தலைவனாமா சொல்லி என்னை வா என்று போனார் அது என்கொலோ. உன்னி உன்னி உறங்குகின்றேனுக்கு, அந்த உன்னி துயிலும் பொழுதின் கண் என்று நாம் பார்க்க இருக்கின்றோம். அது இறைவனுடைய திருப்பாதத்தையே, மறைக்காட்டு இறைவனாருடைய திருப்பாதத்தையே மனத்தின் கண் வைத்து உன்னி துயிலுகின்ற அந்த பொழுதிலே அந்த தாம் செய்ததாக கருதிய பிழையின் பொருட்டு இறைவரையே நினைந்து அவ்வாறு உன்னி துயில்கின்ற அந்த நிலையிலே மருவும் உணர்வு என்று பாட்டிலே கூறியபடி அப்படி துயிலுகின்ற அந்த நிலையிலே நினைவு மாறாமல் கண் மூடிய அளவில் துயில் கொள்ளுதல் அரிதுயில் அந்த நிலையில் இருந்த என்னை அப்படி மண்ணும் மாமறைக்காட்டு மணாளர் உன்னி உன்னி உறங்குகின்றேனுக்கு தன்னை வாய்மூர் தலைவனாமா சொல்லி அப்படி இருந்த பொழுதிலே தன்னை வாய்மூர் தலைவன், நாம் வாய்மூரில் இருப்போம் தொடரவா என்று சொல்லி அழைத்து போனாரே அது என்கொலோ, என்னை வா என்று போனாரே அது என்கொலோ. தஞ்சே கண்டேன் தரிக்கிலாதார் என்றேன், அஞ்சேல் உன்னை அழைக்க வந்தேன் என்றார், உஞ்சேன் என்று உகந்தே எழுந்து ஓட்டந்தேன் வஞ்சே வல்லரே வாய்மூர் அடிகளே என்பது அடுத்த திருப்பாடல். தஞ்சே கண்டேன், அடைக்கலமாக தஞ்சமாக நான் அடைந்தேன், ஓட்டந்தேன், அஞ்சேல் இப்படி தாங்கள் எழுந்தருளி இருக்கின்றீர்களே என்று சொல்லும் பொழுது அஞ்சேல் உன்னை அழைக்க வந்தேன் என்று அருளினார். எனவே நான் உகந்து எழுந்து மிக விரைவாக ஓடினேன், வஞ்சே வல்லரே வாய்மூர் அடிகளே என்று பாடுகின்றார். கழிய கண்டிலேன் கண் எதிரே கண்டேன், ஒளிய போந்திலேன் ஒக்கவே ஒட்டந்தேன், வழியில் கண்டிலேன் வாய்மூர் அடிகள் தம் சுழியில் பட்டு சுழல்கின்றது என்கொலோ, ஒக்கவே ஓட்டந்தேன். அவ்வாறு இறைவனார் திருவேட பொலிவோடு முன்னே செல்ல அவரோடு மிக விரைவாக பின்தொடர்கின்றார். அவர் செல்கின்ற வேகத்திற்கு தாமும் விரைந்து செல்கின்றார். அப்படி விரைவாக ஓடினேன், அது வாய்மூர் இறைவரது திருவிளையாடலாகிய சுழியில் பட்டு சுழல்கின்றனே அது என்கொலோ என்று பாடி அருளுகின்றார். ஒள்ளியார் இவர் அன்றி மற்ற இல்லை என்று உள்கி உள்கி உகந்து இருந்தேனுக்கு தெள்ளியார் இவர் போல திருவாய்மூர் கள்ளியார் அவர் போல கறந்ததே என்று அடுத்த திருப்பாடலிலே கூறி, யாதே செய்தும் யாம் அலோ நீ என்னில் ஆதே ஏயும் அளவு இல் பெருமையான் மாதேவு ஆகிய வாய்மூர் மருவினார் போதே என்றும் புகுந்ததும் பொய்கொலோ. யாதே செய்தும் பாதகத்தை செய்தாலும் உலகினில் என் செயலெல்லாம் உன் விதியே, நீயே உன்னின்றும் செய்வித்தும் செய்கின்றாய் என்றும் நிலவுவதோர் செயல் எனக்கு இன்று உன் செயலே என்றும் என்று சிவஞான சித்தியார் கூறுகின்றதே. அதன்படி பாதகத்தை செய்தாலும் அது நாம் செய்தோம் அல்லோம், அதையும் நீயே உள்நின்று செய்தாய் என்று அத்துணையும் பொறுத்து கொண்டு அளவிலா பெருமையானாகிய மாதேவன் மாதேவு ஆகிய வாய்மூர் மருவினார் மாதேவனாகிய பெருமான் அவர் போதே என்றும் புகுந்தது பொய்கொலோ வா என்று கூறி புகுகின்றாரே அது என்கொலோ. பாடிப் பெற்ற பரிசில் பழங்காசு வாடி வாட்டம் தவிர்ப்பார் அவரை போல தேடிக்கொண்டு திருவாய்மூர்க்கே என ஓடிப்போந்து இங்கு ஒளித்தவாறு என்கொலோ. பிள்ளையாருக்கு திருவீழிமிழலையிலே வாசி பெறும் காசு அளித்த வரலாறு குறித்தது போலும் இந்த திருப்பாடல். பாடிப்பெற்ற பரிசில் பழங்காசு வாடி வாட்டம் தவிர்ப்பார். அவ்வாறு பழமையானதால் வாசிப்படும் காசு முதலில் அருளினாலும் பின்னர் அந்த வாட்டத்தை தவிர்ப்பது போல என் பிழையை பிழை தோன்றுமாறு முதலிலே திருவுள்ளம் கொண்டாலும் அதனை மிகச்சரியாக காட்டி ஆட்கொள்ள இருக்கின்றார் என்று கருதி என்கொலோ என்று பாடுகின்றார். திறக்கப்பாடிய எண்ணினும் செந்தமிழ் உரைப்பு பாடி அடைப்பித்தார் உன் நின்றார் மறைக்க வல்லரோ தம்மை திருவாய்மூர் பிறைக்கொள் செஞ்சடையார் இவர் பித்தரே என்று அடுத்த திருப்பாடல். இதுவரை அமைந்த 8 திருப்பாடல்கள். இது இந்த 8வது திருப்பாடல் முழுவதும் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்திலே 1545வது திருப்பாடலிலே இந்த 8வது திருப்பாடல் முழுவதும் விவரிக்கப்படுகின்றது. எனவே அங்கே பிள்ளையாரும் திருநாவுக்கரசு பெருமானை தொடர்ந்து வருகின்றார். அங்கே பொற்கோயில் ஒன்று காட்டி பெருமான் உள்ளே புகுந்து மறைய பிள்ளையார் தொடர்ந்து வந்து சேர, பிள்ளையாருக்கு நீ காட்டியருள வேண்டும் என்று திருநாவுக்கரசு பெருமான் விண்ணப்பிக்க, பிள்ளையாருக்கு பெருமான் முதலிலே காட்சி கொடுக்க, அதனை பிள்ளையார் கண்டு திருநாவுக்கரசு பெருமானுக்கு காட்டுகின்ற அந்த வரலாறு இந்த 8வது திருப்பாடலிலே அகச்சான்றாகவே அமைய அதனை தெய்வ சேக்கிழார் பெருமான் விவரிக்க இருக்கின்றார். அதனை தொடர்ந்து பார்ப்போம். இந்த 8வது திருப்பாடல் இவ்வாறு அமைகின்றது. 9வது திருப்பாடல், தனக்கு ஏறாமை தவிர்க்கென்று வேண்டினும் நினைத்தேன் பொய்க்கு அருள் செய்திடு நின்மலன் எனக்கே வந்து எதிர் வாய்மூருக்கே என புனர்க்கே பொற்கோயில் புக்கதும் பொய்க்கொலோ. நினைத்தேன் பொய்க்கு அருள் செய்திடும் நிமலன், பொய்யே உடையனாகிய எனக்கும் பொய்யினேன் என்றதனை பொய் என்று சொல்கின்றார்கள். எனவே பொய்யே உடையனாகிய எனக்கும் அருள் செய்பவன், ஏனென்றால் அவன் நின்மலன். அப்படிப்பட்ட அருள் செய்தவர் அந்த பொற்கோயிலை காட்டி புகுந்து விட்டாரே, அது என்கொலோ. அங்கே திருவாய்மூருக்கு அருகில் சென்ற பொழுது ஒரு பொற்கோயிலை உண்டாக்கி அதிலே பெருமான் உள்ளே சென்று மறைகின்றார், அது என்கொலோ. 10வது திருப்பாடல், தீண்டற்கரிய திருவடி ஒன்றினால் மீண்டற்கும் மிதித்தார் அரக்கன் தனை வேண்டிக் கொண்டேன் திருவாய்மூர் விளக்கினை தூண்டிக் கொள்வேன் நான் என்றலும் தோன்றுமே என்று 10வது திருப்பாடல். நம்முடைய திருநாவுக்கரசு பெருமான் திருப்பதிகங்களிலே 10வது திருப்பாடல் ராவணனுக்கு பெருமான் அனுகிரகம் செய்த அதனை பாடுகின்ற வைப்பு முறையை நாம் காண்கின்றோம். இதே இங்கேயும் அதனை நாம் காண்கின்றோம். இவ்வாறு அருள சீரார் பதியின் நின்று எழுந்து செல்லும் திருநாவுக்கரசர் ஆறா அன்பில் ஆறா அமுதம் உண்ண எய்தவாரா போல் நீரார் சடையார் எழுந்தருள நெடிது பின்பு செல்லும் அவர் பேராளரை முன் தொடர்ந்து அணையப் பெறுவார் எய்த பெற்றிலரால். இப்படி சிறப்புடைய இந்த திருப்பதி வேதாரண்யத்திலிருந்து எழுந்து புறப்பட்டு செல்லும் திருநாவுக்கரசு பெருமான் அடங்காத அன்பினால் அந்த நிறைந்த அமுதம் கையில் கிடைக்க பெற்றும் அதனை வாயில் உண்ண கிடைக்காதவாறு போல பெருமான் முன்னே செல்ல செல்ல இவர் பின்னே செல்ல செல்ல இவ்வாறு விரைந்து சென்று சேர முயற்சி செய்கின்றார். அன்னவண்ணம் எழுந்தருளி அனித்தே காட்சி கொடுப்பார் போல் பொன்னின் கோயில் ஒன்று எதிரே காட்டி அதனுள் புக்கருள துன்னும் தொண்டர் அம்மருங்கு விரைந்து தொடரப் போந்தபடி மன்னும் புகலி வள்ளலார் தாமும் கேட்டு வந்து அணைந்தார். அவ்வாறு எழுந்தருளி பக்கத்தில் காட்சி கொடுப்பது போல செல்கின்ற பெருமான் பொன்மயமாகிய திருக்கோயில் ஒன்றை அவர் முன்பு தோற்றுவித்து அதனுள்ளே புகுந்தருள, திருநாவுக்கரசு பெருமான் எங்கே என்று திருமடத்திலே கேட்ட பிள்ளையார் அவர் திருவாய்மூருக்கு சென்றிருக்கின்றார் என்று அன்பர்கள் கூற, அதனை கேட்டு சீர்காழி பிள்ளையாரும் அங்கே வந்து சேருகின்றார். அப்படி வந்து சேருகின்ற பொழுதிலே அழைத்து கொடுப்போம் தனியார் போல் காட்டி மறைந்தார் என அயர்ந்து பிழைத்து செவ்வி அறியாதே திறப்பித்தேனுக்கே அல்லால் உழைத்த மொழித்தால் கதவும் தொன்துரைக்க பாடி அடைப்பித்து அழைத்த மொழியார் உப்பாருலர் தாம் இங்கு எப்பான் மறைவது என்று கேட்டு அருளுகின்றார். வாவென்று அழைத்து கொண்டு வந்து அணிமையில் கூட வருவார் போல காட்டி மறைந்திருந் அருளினார் என்று வருந்தி அந்த தன்மை தேவரீரது தன்மையை அந்த சமயத்தை அறியாமல் பிழை செய்து வலிந்து கதவும் திறப்பித்த எனக்கு தாங்கள் ஒளிந்து இருத்தல் நன்று. ஆனால் அந்த திரு பதிகம்பாடி கதவை அடைப்பித்த பிள்ளையார் இங்கே வந்திருக்கின்றார், அவருக்கு தாங்கள் மறைந்து அருளலாமா, வெளிப்பட்டு அருள வேண்டும் என்று விண்ணப்பம் செய்ய பெருமான் அவ்வாறே காட்டி அருளுகின்றார். பிள்ளையாருக்கு காட்டி அருளுகின்றார். பிள்ளையார் அந்த திருக்காட்சியினை தாம் கண்டு திருநாவுக்கரசு பெருமானுக்கு காட்டி அருள அப்பொழுது பாட அடியார் என்று எடுத்து திருப்பதிகம் பாடுகின்றார் திருநாவுக்கரசு பெருமான். திரு ஞானசம்பந்த பெருமானும் தளிரிள என்று தொடங்கி திருப்பதிகம் அருளுகின்றார். இவர்கள் இருவரும் இணைந்து சென்று திருவாய்மூர் தரிசனம் செய்து திருமறைக்காடு சென்று சேருகின்றனர். எனவே தாம் பிழைத்தது தவறு அல்ல என்பதனை காணும் பொருட்டு வேதாரண்யத்திலே பிள்ளையார் வேண்டிக் கொள்ள அருள திருக்கதவம் திறக்க திருநாவுக்கரசு பெருமான் பாடினார். அதே போன்று இங்கே திரு ஞானசம்பந்த பெருமான் திருக்காட்சியினை காண அதனை திருநாவுக்கரசு பெருமானுக்கு கண்டு காட்டுகின்றார். எனவே திருநாவுக்கரசு பெருமானினுடைய கருத்து அது சரியல்ல என்று பெருமான் அருளி கதவம் திறக்க பாடியது சரிதான் என்று திருநாவுக்கரசு பெருமானின் உள்ள கவலையை ஒழித்த பெருமான் திருவாய்மூர் பெருமான் என்று அருமையாக வருகின்ற இந்த இடம் திருப்பதிகமும் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய திருப்புராணம், திருநாவுக்கரசு நாயனார் புராணமும் திரு ஞானசம்பந்த பெருமான் புராணமும் என்று மூன்றும் இணைந்து வருகின்ற அற்புதமான திருச்சரித பகுதி. இதனை சிந்திப்பதற்கு நல்ல வாய்ப்பு கொடுத்த மெய்கண்டார் அருள்நெறி மன்றம் சசிபிரியா அம்மா அவர்களுக்கும், நமக்கு இங்கே எழுந்தருளிய நம்முடைய ஞான பேராசிரியர் அம்மா அவர்களுக்கும் அடியேன் நன்றி கலந்த வணக்கங்களை அவர்களது திருவடிகளிலே சமர்ப்பித்துக் கொண்டு இந்த அளவில் நிறைவு செய்கின்றேன். எம்பிரான் திருநாவுக்கரசு பெருமான் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. ஹரநம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. சித் சபேசா. சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.
நன்றி.
வாழ்த்து பாடி நிறைவு பண்ணி ரெக்கார்டிங் முடிச்சிருங்க.
வாழ்த்து நீங்க பாடிருங்க.
திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.